சொன்னா நம்ப மாட்டீங்க இந்த நம்ம பக்கத்துல நிக்கிற அஞ்சு ரூபா பட்டர் பிஸ்கெட் மாதிரி அஞ்சு ரூபா பட்டர் பிஸ்கெட் என்ன வேலை பாத்தீங்கன்னா எனக்கு கடப்பட கடப்பட கடபடன்னு சொல்லி கோல் அடிச்சு அப்ப என்னடா இது நம்ம கோழி கொஞ்சம் கோல் அடிக்கனு சொல்லி ஆன்சர் பண்ணி கேட்டா அவர் கடை ஒன்று வச்சுக்காரா வீடியோ எடுக்கணுமா வாங்கணுமா அப்படின்னு சொல்ல இது என்ன தம்பி நீங்க செல்றது சின்ன ஒரு ஆளே நீங்க இல்ல நான் இந்த கடை ஒன்று வச்சிருக்கேன்னு சொல்லி பட்டர் பிஸ்கெட் செல்ல சரினு சொல்லி அங்க போய் பார்த்தா சாய் சம்பத் பேங்க் பக்கத்துல சாயிர் மோட்டாஸ் சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்கு இது அவட கடை தானா அங்க பாத்தீங்கன்னா அவங்களோட பைசிக்கலுக்கு வந்து ரீகண்டிஷன் ஐட்டம் பார்ட்ஸ் ஐட்டத்துல எல்லா விதமான பார்ட்ஸும் வந்து ரீகண்டிஷன் பார்ட்ஸ் வேணுமாண்டா ரீகண்டிஷன் பார்ட்ஸ் அப்படி இல்லாடி புது பார்ட்ஸ் வேணுமேனா புது பார்ட்ஸ் வந்து விற்கிறாங்களாம் மாக்காட்லேயே நல்ல சீப்பான பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுக்குறாங்களாம்னு சொல்லி அப்போ போய் பார்க்க தம்பி தான் ஓனரானு பார்த்தா இல்லை தம்பியில் பாப்பா தான் ஓனர் மாதிரி அவங்களோட ஹாஜர்க்கு ஒரு விஷயத்தை சின்ன சரி ஏமாரி அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போக மாதிரி அந்த அடிக்கும் அந்த அடிப்பீங்க ரைட் இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறது என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பைக்கு வந்து பார்ட்ஸ் தேவை அப்படின்னு சொன்னால் அதாவது உங்களுடைய மோட்டர் சைக்கிளுக்கு வந்து பார்ட்ஸ் தேவை டேங்கி அறிக்கலாம் அப்படி இல்லாட்டி ஹேண்டில் பார் அரிக்கலாம் உங்களுக்கு ஃபோக் அறிக்கலாம் இல்லாட்டி அதில் முன்னுக்கு வர மாதிரி பின்னுக்கு வர மாதிரி பைசிக்கல் அதாவது மோட்டார் சைக்கிளில் என்ன ஐட்டம் இருந்தாலும் ஹொண்டா இருக்கலாம் ஹோண்டா இருக்கலாம் பஜாஜ் இருக்கலாம் பல்சர்லாம் இருக்கலாம் இப்படி என்ன பைக்கா இருந்தாலும் வந்து இப்படி எல்லா பைக்குமே வந்து உங்களுக்கு டேங்கில வந்து புது டேங்கி வேணும் அப்படின்னு சொன்னா புது டேங்கி எடுக்கலாம் அப்படி இல்லாட்டி ரீகண்டிஷன் நேரத்தோட பாவிச்ச பைக்ல இருந்து கலட்டின பார்ட்ஸ் ஐட்டத்துல வந்து கொஞ்சம் நல்ல கண்டிஷன்ல இருக்கிற பார்ட்ஸ் ஐட்டம் வேணும் உங்களுக்கு எடுக்கலாம் உங்களுக்கே தெரியும் வந்து அந்த கம்பெனி பைக்ல வந்து ஒரு ஐட்டம் வரும் அதை தவிர்த்து நீங்க அந்த பைஸ் அந்த அந்த ஐட்டம் வந்து பழுத ஐட்டம் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து நீங்க புதுசா ஒரு ஐட்டம் போட போறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புது டேங்கியோ இல்ல புது ஐட்டமோ போட போறீங்கன்னா அதுவும் எடுக்கலாம் அப்படி இல்லாட்டி பாவிச்ச ஐட்டம் எடுக்கிறாலும் எடுக்கலாம் உங்களுக்கு அத கண்டிஷன்ஸ் தெரியும் தானே இப்போ கம்பெனில இருந்து வர ஐட்டம் தான் இப்போ அந்த ரீ கண்டிஷன் ஐட்டம் இப்போ நேரத்தில் ஒரு பைக் இருக்குன்னா அந்த பைக்கில் ஏதாவது வேறு ஐட்டங்கள் பழுதாக இல்லாட்டி அந்த பைக் எக்ஸிடென்ட் ஆயினா அதில் பார்ட்ஸ் எல்லாம் கலட்டி கலட்டி விற்பாங்க அப்படி விற்கிற பார்ட்ஸை வந்து இப்போ ஸ்ரீலங்காக்கு இம்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படியான பேக்கேஜ் தான் நான் உங்களுக்கு பிரிச்சுட்டு இருக்கேன் இதில் வந்து உங்களோட பைக்குக்கு தேவையான சகல விதமான பார்ட்ஸும் வந்து ஏ டு செட் வந்து எல்லா பார்ட்ஸுமே உங்களுக்கு ரீகண்டிஷன் பார்ட்ஸ் வேணும் ரீகண்டிஷன் பார்ட்ஸ் இல்லை புதுசாக வேணும் மேடம் புதுசான பார்ட்ஸ் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும் அது எங்க அப்படின்னு சொன்னால் சாய்ந்த மருந்து சம்பத் பேங்குக்கு பக்கத்தில் இருக்கிற சாஹிர் மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்கிற கடையில் தான் அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த டேங்கி எல்லாம் வந்து ஓட்ட விழுந்த இருந்தால் வந்து அதை ஒற்றத்துக்கே வந்து கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பதினாயிரம் பதினாறாயிரம் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் சொல்லி ஒவ்வொரு விலைக்கு போகும் அப்ப அந்த விலைக்கு அந்த டங்கி ஒற்றை விலைக்கு தானே அந்த ஒற்றை விலைக்கே நீங்க ஒரு புதுசா ஒரு டங்கி எடுக்கிறேன்னு சொன்னாலும் எடுக்கலும் அப்படித்தானே இவங்க பிரைஸ் எல்லாம் இருக்குது ஸ்பெஷியலான ஒரு பிரைஸ் வந்து போட்டு தராங்க உங்களுக்கு சின்ன ஒரு டவுட் ஒன்று வருது தானே எவ்வளவு பிரைஸ் போகுதுன்னு அப்படின்னு சொன்னா திரையில திரு கண்டெக்ட் நம்பர் கால் பண்ணி அகோ இந்த டேங்கி இருக்குதானே இதுக்கு என்ன பிரைஸ் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கால் ஒன்று எடுத்து கேட்டீங்கன்னு சொன்னா அவரு உங்களுக்கு பிரைஸ் ப்ரைஸை வந்து சொல்லுவாங்க இந்த தங்கிக்கு இதான் வில போகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விஷயத்தை சொல்லி தருவாங்க அப்போ நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளையிலும் அடுத்தது முக்கியமான விஷயம் அந்த மீட்டர் அதாவது புதுசாக உங்களுக்கு ஒரு ரீகண்டிஷன் இல்லாமல் புதுசாக வேணும் அப்படின்னு சொன்னால் பைசிக்கல் மீட்டரில் இருந்து அந்த இந்த ஐட்டம் பிரேக் செட்டில் இருந்து வயர் செட்டில் இருந்து சகல விதமான ஐட்டங்களும் உங்களுக்கு எடுத்து கொள்ளையிலும் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் சின்ன விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த இன்ஜின் இருக்குது தானே பைசிக்கல் இன்ஜின் அதுவும் நைஸ் எடுத்துக்கலாம் சரி அந்த அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பைசிக்கல் சைக்கிள் ஐட்டம் இருக்குது தானே புது ஜப்பான்ட சைக்கிள் ஐட்டம் வந்து உங்களுக்கு இங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் அப்ப சாஹிர் மோட்டர்ஸ் அதாவது சம்பத் பேங்க் சாய்ந்த மருத்து சம்பத் பேங்குக்கு பக்கத்தில் தான் இந்த சாஹிர் மோட்டார்ஸ் இருக்குது அதில் உங்களுக்கு தேவையான ஐட்டத்தை எடுத்துக்கொள்ளையிலும் இப்போ உங்களுக்கு டவுட் ஒன்று இருக்குது உங்களோட பைசிக்கெல்லாம் இந்த பார்ட்ஸ் உடங்கி இருக்குது அது இருக்கா அப்படின்னு சொல்லி டவுட் ஒன்று வந்தீங்கன்னா திரையில் ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்கீங்க அதுக்கு கோல் ஒன்று அடிச்சு இந்த பார்ட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க இருக்கா இல்லையான்னு சொல்லுவாங்க ஸோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ தேவை நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருக்கோம் உங்களை பைக்கு பார்ட்ஸ் தேவை அப்படின்னு சொன்னால் இங்கே நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணலாம் வேறு ஒன்றும் இல்லை அப்போ வர போயிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ செஞ்சாலும் லைக் பண்ணுறீங்க அப்போ இந்த வீடியோவுக்கும் லைக் கொண்டு போட்டுருங்க சரியா அப்போ தம்பியை பார்த்தா வந்து சின்ன பிள்ளையா அரைக்கானேன் சின்ன பிள்ளை புத்தியில் ஒன்று மில்லையான்னு கேட்டால் மாதிரி கடைசா விசிட்டிங் கார்டை தூக்கிட்டு வந்து வாப்பா கொண்டு உம்மா கொண்டு கொடுங்கன்னு சொல்லி தந்தான் அதில் விளங்கிட்டு மர தம்பி நல்லா தான் சொல்லி அப்போ அந்த இது என்ன விஷயம்னு சொன்னால் இதான் கடை அப்போ ஏதாவது பாட்ஸா இது எடுத்து வாங்கணுன்னு சாமான் சாக்கட்டு எல்லாம்னு சொன்னால் சடின்னு ஒரு கோல் அடித்து என்ன விளக்கம் ஏதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு ஒரு டீட்டெயில் ஒன்று தருவாங்க சரியா இந்த பாத்து சாஹிர் மோட்டார் இதான் விளக்கம் கரைபடியாத கைகள் இல்லை உழைத்து உண்போம் உயர்வோம் என்று சொல்லி போட்டு உங்களுக்கு தேவையான ஹெல்மெட் ஐட்டம் வேணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி ஹெல்மெட் ஐட்டம் கூட உங்ககிட்ட நீங்க